வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை அக்குபஞ்சர் கூறும் 10 கோட்பாடுகள். அக்குபஞ்சர் என்பது ஒரு பழமையான வைத்திய முறை. நமது சித்தர்கள் காலத்தில் கண்டு உணர்ந்த அந்த வர்மக்கலை என்ற வைத்திய முறை அது கொஞ்சம் மாற்றப்பட்டு என்று சொன்னால் எளிமைப்படுத்தப்பட்டு அது அக்குபஞ்சர் தத்துவம் என்று ஆகிவிட்டது. வர்மக்கலை என்ற கலையிலே அந்த பெயர்களை, சித்தர்கள் கூறிய அந்த பெயர்களை ஞாபகம் வைப்பது மிகவும் கடினமாக இருந்தது. அந்த அடிப்படையிலே அக்குபஞ்சர் ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட மருத்துவ முறை. ஆனால் இப்பொழுது இங்கு நமது மருத்துவ உலகிலே இது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மருத்துவமாக இருக்கிறதா என்றால் இல்லை. இப்பொழுதெல்லாம் நிரூபணம் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதுதான் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த வைத்திய முறைகளிலே அந்த பாரம்பரிய வைத்திய முறைகள் என்று சில இருந்தாலும் விஞ்ஞான மருத்துவ முறை என்பதுதான் இன்று பிரபல்யமாக இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த மருத்துவம் என்பது எதற்காக என்று கேட்டால், மருத்துவம் என்பது இரண்டு காரணங்களுக்காக. ஒன்று, இருக்கக்கூடிய நோய் துன்பத்தை போக்க வேண்டும். இன்னொன்று, இனிமேல் நோய் துன்பம் என்பது ஏற்படாமல் காத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு நோக்கங்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைய சமுதாயம் அந்த இரண்டாவது நோக்கத்தை முழுமையாக செய்வது இல்லை.
ஏனென்று சொன்னால் இந்த மருத்துவம் என்பது வியாபாரமாக மாறிவிட்டதால் இனிமேல் நோய் வராமல் காத்துக்கொள்வதற்கான மருத்துவ ஆலோசனைகளை நாம் சொல்லிவிட்டால் நோய் வராது. வரவில்லை என்று சொன்னால் நமக்கு வியாபாரம் நடக்காது. அதனால் அதை சொல்லுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அந்த மருத்துவத்துறை இப்பொழுது கெட்டுவிட்டது, மனம் கெட்டுவிட்டது என்று சொல்லலாம். ஆனால் aanmeegam என்பது முழுக்க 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 நோய் வராமல் காப்பதற்குரிய தத்துவங்களையும் பயிற்சிகளையும் கொடுப்பது மட்டும்தான் aanmeegam. இந்த ஆன்மீகத்தில் கூட இந்த பயிற்சிகள் உங்களது நோய்களை எல்லாம் போக்கிவிடும் என்று சொன்னால் அது முழுமையாக போக்குவது என்பது இயலாது. வந்த நோயை போக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு மருத்துவம் என்பது எடுத்து ஆக வேண்டி இருக்கிறது. அந்த மருத்துவம் சுலபமாக அது முழுமையாக வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அப்ப என்ன வேண்டி இருக்கிறது? இந்த சிந்தனையின் கடைசி பாகத்திலே சொல்லி இருக்கக்கூடிய அந்த சிந்தனை மிக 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 முக்கியமானது. என்ன என்று சொன்னால், இந்த தத்துவங்களை உணர்ந்து இந்த மருத்துவத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது, செய்வதற்கு முன்னால், இந்த மருத்துவத்தை தொடங்குவதற்கு முன்னால் அந்த நோய் ஏற்படுவதற்கான காரணங்களை நிறுத்திவிட வேண்டும் என்று அங்கு அந்த கடைசி சிந்தனை, கடைசி பாராகிராஃப்ல அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த எல்லா மருத்துவர்களிடமும் இந்த தத்துவம் உள்ளது. அதைத்தான் அந்த காலத்திலே பத்தியம் என்று சொல்வார்கள். நோய் வருவதற்குரிய காரணங்களை எல்லாம் நிறுத்துவதற்கு பெயர் பத்தியம். அதை வைத்துக் கொண்டுதான் இந்த நோய் நீக்குவதற்கான மருத்துவத்தை செய்வார்கள். சரி, அப்ப அதுவும் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. இப்பொழுது அதை தவிர்த்து விடுவதனால் இப்பொழுது நோய்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது, நோய்கள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. மருத்துவம் என்பது ஒரு வியாபாரமாக நடந்து கொண்டே இருக்கிறது. நோய்கள் குறைவாக இருந்தால் மருத்துவர்கள் எல்லாம் என்ன சீசனே சரியில்லையே, ஒன்றும் வியாபாரமே சரியில்லையே என்று சொல்லுகிறார்கள். மருந்து கம்பெனிகள் இந்த மாதம் டார்கெட்டு மிக குறைவாக இருக்கிறது, மருந்து விற்பனை குறைவாக இருக்கிறது என்று வருத்தப்படுகிறது.
இது மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு இடமாக இருந்தாலும் இதை வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இந்த மனிதர்களுடைய மனம் கொடுமையான மனமாக மாறிவிட்டதை நாம் பார்க்கிறோம். சரி, ஆக இந்த அடிப்படையிலே முதலில் நாம் நோய் வருவதற்கான காரணங்களை கண்டுபிடித்த பிறகுதான் இந்த நோய்க்கான மருத்துவம் செய்ய முடியும் என்பதுதான் ஒரு உண்மை தத்துவம். அப்ப நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இப்பொழுது நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிப்பதற்கு பல ஆய்வு அறிக்கைகள் கொடுக்கப்படுகிறது. ஸ்கேன் மற்றும் இரத்த பரிசோதனை, எக்ஸ்ரே போன்ற பலவிதமாக செய்யப்படுகிறது. ஆனால் இவைகளெல்லாம் உடலிலே நோய் எந்த அளவுக்கு உருவாகி வளர்ந்திருக்கிறது என்பதை மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர உண்மையான நோய்க்கான காரணம் என்பதை எந்த ஸ்கேனும் கண்டு உணர முடியாது. அது எந்த அளவுக்கு பாதித்திருக்கிறது என்பதைத்தான் இங்கு சொல்ல முடிகிறது. இதற்கு காரணம் இரத்தத்தில் இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதுதான் இதற்கு காரணம் என்று சொல்லுகிறார்கள். இரத்தத்தில் அந்த பாதிப்பு ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன, அதன் மூலம் என்ன என்று பார்க்க வேண்டும். அதில் உணவில் சில மாற்றங்கள் இருக்கும், அதை கண்டு உணரலாம். அந்த உணவு அப்படி கெட்டதற்கு காரணம் என்ன, இப்படியே பார்த்து கொண்டே சென்றோம் என்று சொன்னால் இந்த நோய்க்கான காரணம் எங்கு போய் சேரும் என்று சொன்னால் மனதில், மன உணர்வில் தான் போய் சேரும். அப்ப நாம் பலமுறை கூறியது போல மனதில் நோய் தோன்றுகிறது, உயிரில் தங்குகிறது, உடலில் வெளிப்படுகிறது. அது அந்த உடலில் வெளிப்படுவதை மட்டும் பார்க்கக்கூடியதுதான் ஆங்கில மருத்துவத்தின் பரிசோதனைகள் அனைத்தும். ஆனால் இந்த மற்ற இயற்கை சார்ந்த மருத்துவங்களிலே அதற்கு மூலமாக உயிராற்றலில் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, எந்த உறுப்புகளின் உயிராற்றலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று அதை முழுமையாக கண்டு உணரக்கூடிய ஒரு மருத்துவம் தான் இந்த அக்குபஞ்சர் மருத்துவம். சித்தா ஆயுர்வேதா மருத்துவம் கூட வாதம், பித்தம், சிலேத்துமம் என்று மூன்று பிரிவுகளாக பிரித்து இந்த உறுப்புகளை அதனுடைய நோய்த்தன்மையை உணர்வது என்பதாக இருக்கிறது.
ஆனால் அக்குபஞ்சர் தத்துவம் தான் பஞ்சபூதங்கள் நிறைந்த இந்த உடல், பஞ்சபூதங்களுக்கான உறுப்புகள், அதனுடைய ஜோடி உறுப்புகள், அதனுடைய உயிரோட்டம் எங்கு தொடங்கி எங்கு ஓடுகிறது, எங்கு முடிகிறது, எந்தெந்த இடத்தில் அது இந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் ஆற்றல் பெற்ற மையமாக இருக்கிறது என்பதையெல்லாம் கண்டு உணர்ந்தவர்கள்தான் சித்தர்கள். இது பெரிய அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு. ஆனால் இது நிரூபணம் செய்ய முடியாது. இருதயத்தினுடைய உயிராற்றல் கையினுடைய சுண்டு விரலில் வந்து முடிகிறது, நமது அக்குள் பகுதியில் தொடங்கி என்று சொல்லுகிறார்கள். இருதயத்துக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லையே என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் அதனுடைய உயிராற்றல் எங்கு தொடங்குகிறது, எங்கு முடிகிறது, இதை கண்டு உணர்ந்திருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு அந்த உயிராற்றலின் பாதையிலும் அந்த பஞ்சபூதங்களின் உறுப்பு, அதாவது பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றிற்கான புள்ளிகள் எது என்பதை கண்டு உணர்ந்திருக்கிறார்கள். இவ்வாறு கண்டு உணர்ந்தவர்கள் இந்த அக்குபஞ்சர் தத்துவத்திலே நாடி பரிசோதனை என்ற பரிசோதனையின் மூலமாக எந்த பஞ்சபூதத்தின் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த உறுப்புகளினுடைய கிளை உறுப்புகள் என்ன, இப்போ அப்படி இந்த உடல் முழுவதிலும் இருக்கக்கூடிய அந்த அனாட்டமிக்கல் உறுப்புகள் அனைத்தையும் பஞ்சபூதங்களின் தத்துவங்களாகவும் பஞ்சபூதங்களின் உறுப்புகளாகவும் அதனுடைய கிளை உறுப்புகளாகவும் ஜோடி உறுப்புகளாகவும் பிரித்து வைத்திருக்கிறார்கள். அப்படி அதை நாடி பரிசோதனையின் மூலமாக எந்த பஞ்சபூதம் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த வைத்திய முறை சிறந்ததாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு பஞ்சபூத உறுப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஜோடி உறுப்பு மட்டுமல்லாமல் அதை சார்ந்த வெளி உறுப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது, எதனோடெல்லாம் அது தொடர்பு இருக்கிறது, அங்கு எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது, அதில் என்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுகிறது, இது எல்லாத்தையும் கண்டு உணரும் போது இதை வைத்தே அது எந்த உறுப்பில் எந்த உயிராற்றலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடிகிறது. அந்த உயிராற்றலில் இருக்கக்கூடிய பாதிப்பை சமன் செய்வது என்ற ஒரு நிலை வரும் பொழுது அங்கு அந்த உறுப்புகளே குணமாகி விடுவதை பார்க்கிறோம்.
ஆக இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் என்பது துல்லியமாக நோயின் காரணத்தை கண்டுபிடிப்பதற்கு உதவக்கூடியதாக இருக்கிறது. அதில் நாடியை வைத்து எந்த பஞ்சபூதம் என்று கண்டுபிடித்த பிறகு இந்த 10 தத்துவங்கள் இருக்கிறது. இந்த 10 தத்துவங்கள் இதுவும் அந்த ஒவ்வொரு பஞ்சபூதத்தின் உறுப்புகளும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நமக்கு வெளியே உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த அறிவாகிய தெய்வம், இந்த உடலின் அறிவு என்ற தெய்வம், அது இந்த ஒவ்வொரு இந்த 10 தத்துவங்கள் மூலமாக நமக்கு எங்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நமக்கே உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. நம்ம போய் ஸ்கேன் எடுக்கணும், நம்ம போய் எக்ஸ்ரே எடுக்கணும், இங்க அதெல்லாம் இல்லை. இது இந்த உடலே என்ன சொல்லுகிறது, வெளியே காட்டி கொடுக்கிறது. அந்த அத்தனை ஸ்கேனும் பண்ணி அத்தனையும் வெளியே சொல்லுகிறது. இந்த உடல் சொல்வது கேட்டால் போதும். நாம் கூட ஒரு நேற்றைய சிந்தனையிலே மனிதன் அவன் சொல்வதை இந்த உடல் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் இந்த உடல் சொல்வதை மனிதன் கேட்டால், மனம் கேட்டால் உடலில் எந்த நோயும் வராது, நோய்களும் குணமாகிவிடும் என்று சொல்லியிருந்தோம். அதுபோல இந்த உடல் சொல்வதை நாம் கேட்க வேண்டும். இந்த உடலுக்கு அறிவு என்று ஒன்று இருக்கிறது, இந்த உடலுக்கு மொழி என்று ஒன்று இருக்கிறது. அந்த மொழிகள் தான் இந்த 10 தத்துவங்கள். உடலின் மொழி என்று சொல்வதுதான் இந்த 10 தத்துவங்கள் என்று சொல்லலாம். அதில் இந்த 10ம் வெளி உறுப்புகள், நிறம், நீர் சுரப்பு, சுவை, குணம், பருவகாலங்கள், பிரத்யேக நேரம், உடல் பராமரிப்பு, உடலின் வலியின் தன்மை, அது ஏற்படும் இடம். இப்போ இப்படி பல்வேறு வகையில் அது வெளிப்படுத்துகிறது என்று சொன்னாலும் இதை இந்த 10 தத்துவங்களில் ஒரு சில தத்துவங்களிலே நாம் மிக துல்லியமாக இதை உணர முடிகிறது. அப்படி என்று பார்க்கும் பொழுது சிறிய உதாரணமாக பார்த்தால் வெளி உறுப்புகள் என்று சொல்லுகிறோமே, இப்ப கண்ணில் சிவந்திருக்கிறது, கண்ணில் மஞ்சளாக இருக்கிறது என்று சொல்கிறோம் என்றால் அது கல்லீரலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது. அப்ப வெளி உறுப்புகள், இந்த 5 பஞ்சபூதங்களுக்கும் 5 வெளி உறுப்புகள் இருக்கிறது. காது என்றால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மூக்கு என்றால் நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நாக்கு என்பது இருதயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த உதடு என்பது நமது மண்ணீரல் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறோம். அப்ப இது எல்லாத்தையும் சித்தர்கள் கண்டு உணர்ந்திருக்கிறார்கள். நிறம், அந்த நிறத்தை வைத்து இப்ப கண்ணு சிவந்திருந்தால் என்ன, கண்ணு மஞ்சளாக இருந்தால் என்ன, அதனுடைய அந்த பாதிப்பு எதை சார்ந்ததாக இருக்கிறது, இவ்வாறு நிறத்தை வைத்து கண்டுபிடிக்கலாம். நாக்கில் நிறம் மாறும். நாக்கில் நிறம் சில பேருக்கு கருப்பாக இருக்கும், வயலட் கலர்ல இருக்கும். இப்ப இந்த வயலட் கலர்ல எல்லாம் இருந்தது என்று சொன்னால் அந்த இருதயத்தில் பாதிப்பு இருக்கிறது என்பதை கண்டு உணர்ந்து கொள்கிறார்களே. இந்த நிறம் என்பதும் அதற்கு உதவுகிறது. நீர் சுரப்பு என்பது ஒன்றுமல்ல, நமது அந்த கிளான்ஸினுடைய சுரப்பிகள் அது கூடுகிறதா குறைகிறதா, அதிகமாக கூடுகிறதா குறைவாக குறைகிறதா, அதாவது இந்த சுரப்பு அதிகமாகிறதா குறைகிறதா, அப்ப அதை வைத்து கூட இந்த நோயின் தன்மையை உணர்ந்து கொள்கிறார்கள். சுவை, ஒவ்வொரு சுவையும் இந்த பஞ்சபூத உறுப்புகளை சார்ந்ததாக இருக்கிறது. இப்ப புளிப்பு சுவை என்று சொன்னால் அது பாதிக்கக்கூடிய உறுப்பு கல்லீரல் என்று சொல்லுகிறோம். காரம் என்று சொன்னால் அது நுரையீரல் என்று சொல்லுகிறோம். அதே போல அந்த உப்பு என்று சொன்னால் சிறுநீரகம் என்று சொல்லுகிறோம். இவ்வாறு அந்த 6 சுவைகளும் 6 விதமான அந்த 5 விதமான பஞ்சபூத உறுப்புகளை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. பாதிக்கக்கூடியது மட்டுமல்ல, அது தேவைப்படுவதாகவும் இருக்கும். இந்த சுவை குறைந்தாலும் அங்கு நோய், அதிகமானாலும் அங்கு நோய் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக பார்த்தால் நாம் கசப்பு, அந்த துவர்ப்பு, இது ரெண்டும் நாம சேர்க்க மாட்டோம். இது இரண்டுமே அந்த இருதயத்துக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் இதன் மூலமாக உணர முடிகிறது. அதே போல குணம் என்று சொல்லுகிறோம். குணம் இது அற்புதமான ஒரு நிலை. அதாவது கோபம் என்று சொல்லும் பொழுது கல்லீரல் பாதிக்கப்படுகிறது, கவலை என்று சொல்லும் பொழுது அங்கு மண்ணீரல் பாதிக்கப்படுகிறது, துக்கம் என்று சொல்லும் பொழுது நுரையீரல் பாதிக்கப்படுகிறது, பயம் என்று சொன்னால் சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது, பெருமை பொறாமை என்று சொன்னால் அங்கு இருதயம் பாதிக்கப்படுகிறது. இவ்வாறெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் இந்த உணர்வுகள் எல்லாம் வரும் பொழுது இப்போ கவலை துக்கம் என்று சொல்லுகிறோம். இது எல்லாம் கர்மவினையை கலைக்குமா, இந்த உறுப்புகளில் நோயை உருவாக்குமா என்று இன்று காலை எனக்கு ஒரு சிந்தனை தோன்றியது. இதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு தோன்றியது. கவலைப்படுகிறோம் கவலைப்படுகிறோம் என்று சொன்னால் அது இங்கு மண்ணீரலை பாதித்து விடுகிறது, பசியின்மையை அங்கு உண்டாக்கி விடுகிறது, இப்படி என்று சொல்லுகிறோம். இப்ப கவலை என்பது ஒரு துன்பம் தானே, அது நமது கர்ம வினையை போக்கும் தானே என்று கர்ம வினையை போக்குகிற அதே நேரத்தில் ஒரு நோயையும் உருவாக்கக்கூடிய உணர்வுகள் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அந்த கர்ம வினையை மட்டும் போக்கி உடல் நோயை உருவாக்காமல் உடலில் நோயை குணப்படுத்துவதற்கு என்று ஏதாவது ஒரு உணர்வு இருக்கிறதா என்று இன்று காலை முதல் எனக்கு நான் இரவிலிருந்தே இந்த ஒரு சிந்தனை தோன்றிக்கொண்டே இருந்தது. அதற்கு இப்போதைக்கு எனக்கு கிடைத்த ஒரு பதில் என்ன என்று சொன்னால், வருத்தம் என்ற ஒரு உணர்வு இருக்கிறது. வருத்தம், வருத்தப்படுகிறோம். எப்ப வருத்தப்படுவோம்? யாராவது நம்மை திட்டி விட்டார்கள், தேவையில்லாமல் நம்மை சீண்டி விட்டார்கள், ஏதாவது ஒரு துன்பம் கொடுத்து விட்டார்கள். அதை கவலை என்பதை விடுத்து வருத்தம் என்ற ஒரு நிலையில் வரும் பொழுது அது என்ன ஆகிறது? கர்மவினை கழிகிறது. ஏன் இந்த வருத்த அலைகள், இந்த வருத்த அலைகளுக்கு காரணமான இருந்த நபர் இருக்கிறாரே, அவர் என்ன செய்கிறார்? நமது கர்மவினையை எடுத்து செல்லுகிறார். அப்ப உங்களுக்கு கர்மவினை குறைகிறது, அது நோய் வருவதில்லை. அப்ப அந்த இடத்துல ஒருத்தர் வருத்தம் என்று இருக்கும் பொழுது, அந்த வருத்தப்படும் பொழுது அந்த கர்மவினை கழிகிறது என்ற உணர்வையும் சேர்த்து கொண்டால் நமது கர்மவினை கழிகிறது மட்டுமல்ல, நோய் துன்பம் நீங்கும் என்று இன்று காலை எனது சிந்தனையில் தோன்றியது. இது ஏன் தோன்றியது என்று சொன்னால், இந்த உணர்வுகளில் இந்த வருத்தம் என்ற உணர்வை அங்கு கொடுக்கப்படவில்லை. துக்கம் என்று சொல்லி இருக்கிறார்கள். நுரையீரலுக்கு துக்கம் என்று சொல்லி இருக்கிறார்கள். துக்கம் வேறு, வருத்தம் வேறு. அப்ப அந்த அடிப்படையில் இந்த வருத்தம் என்ற உணர்வு நாம் மிகவும் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு உணர்வாக இருக்கிறது. அதை வரும் காலத்தில் நாம் நிறைய அதை பற்றிய சிந்தனைகளை நாம் சிந்தனை செய்வோம். பருவ காலங்கள், ஒவ்வொரு காலங்களுக்கும் தகுந்தாற்போல் இந்த உறுப்புகளின் பாதிப்பு இருக்கும். இப்ப குளிர்காலம் என்று சொல்லும்போது நுரையீரல் பாதிப்பு என்று சொல்லுகிறோம் அல்லவா? இந்த காலங்களை வைத்தும் முடிவு செய்யலாம். பிரத்யேகார நேரம், இது ரொம்ப அற்புதம். பயோ கிளாக் என்று சொல்வார்கள். இந்தந்த நேரத்தில் இந்தந்த உறுப்புகள் அதனுடைய கழிவுகளை வெளியேற்றும் தன்மையை வேலை செய்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் மருத்துவம் செய்தால் அந்த நோய் போய்விடும். இப்போ காலையில 4 மணியிலிருந்து, அதாவது 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள நாம நுரையீரலுக்கு வைத்தியம் செய்தால் நுரையீரல் இருக்கக்கூடிய பாதிப்புகள் சுலபமாக போய்விடும். அப்ப காலையில 7 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள அப்படின்னு சொன்னோம்னா அங்கு அது இரைப்பை அதனுடைய நேரமாக இருக்கிறது.
அப்ப அந்த நேரத்தில் நீங்கள் உணவை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம். அப்ப இதுபோல இந்த நேரத்தை வைத்தும் நாம் இந்த மருத்துவத்தை நாம செய்ய முடிகிறது, அதை முழுமையாக குணப்படுத்த முடிகிறது. உடல் பராமரிப்பு என்பது நாம் எப்படி நாம் வாழ்க்கை முறையை வைத்திருக்கிறோம் என்பதை வைத்தும் இதை கணிக்கலாம். உடலில் வலியின் தன்மை, வலி எப்படி வலிக்கிறது, தொடர்ந்து வலிக்கிறதா, குத்துற மாதிரி வலிக்கிறதா, கிழிக்கிற மாதிரி வலிக்கிறதா, இது மாதிரி ஒவ்வொரு தன்மையை வைத்தும் இதை கண்டு உணர முடியும். வலி ஏற்படும் இடத்தை வைத்து கூட நாம் இதை கண்டு உணர முடியும். இன்னும் இதில் அந்த வலி ஏற்படும் இடம் என்பதை இதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கிறது. இது அக்கு பிரஷர் என்று சொல்வார்கள். கை பாதங்களிலும் கால் பாதங்களிலும் நீங்கள் அதை அந்த இடத்தை முழுவதும் அமுக்கி பாருங்கள். ஏதாவது ஒரு இடத்தில் அதீதமான வலி இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்துக்கு உரிய உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர முடியும். அந்த வலியை தாங்கிக் கொண்டு அந்த வலியோடு வலியாய் அந்த இடத்தை 20 முதல் 30 முதல் 50 வரை அந்த இடத்தை வலியோடு அமுக்கிக் கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு 20-30 தடவை அமுக்கினீர்கள் என்றால் அந்த வலி பாதிக்கு மேல் குறைந்து விடும். பாதிக்கு மேல் இந்த வலி குறைந்து விட்டால் அந்த உறுப்புகளில் இருக்கக்கூடிய நோயும் பாதி குறைந்து விடுகிறது. எவ்வளவு அற்புதமான சிகிச்சை முறைகள் இருக்கிறது என்று பாருங்கள். இந்த இடங்களில் அந்த வலி இருக்கக்கூடிய இடங்களில் என்ன செய்யலாம்? இந்த வெந்தயம், மிளகு போன்ற அந்த விதைகளை அந்த இடத்தில் வைத்து ஒட்டிவிட்டால் அந்த நோய் போகிறது, குணமாகி விடுகிறது. எவ்வளவு அற்புதமான இயற்கை நமக்கு அத்தனை அறிவையும் கொடுத்திருக்கிறது என்று பாருங்கள். ஆக இந்த வலி என்ற ஒன்றை மட்டும் வைத்துக் கொண்டு நாம் இத்தனையும் கண்டு உணர முடிகிறது. நாம் சொல்லுகிறோம் அல்லவா, மனதில் நோய் தோன்றுகிறது என்று. அப்ப அதை இந்த குணங்களின் மூலமாக பார்க்கிறோம். வலி என்று சொல்லுகிறோமே, இது என்ன? உயிரில் தங்குகிறது அல்லவா? உயிரில் தங்கும் போதுதான் இந்த உயிரினுடைய எழுச்சிதான் வலி. அப்ப அது எந்த இடத்தில் வலி எடுக்கிறது, எப்படி வலி எடுக்கிறது, இதை எல்லாத்தையும் வைத்து அவர்கள் கண்டுபிடித்து விடுகிறார்கள். இதையெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு ஸ்கேன் தேவையில்லை, இத்தனை கோடி லட்சங்கள் பணங்கள் தேவையில்லை. இதை எல்லாத்தையும் வைத்து இந்த உயிராற்றலை சமன் செய்து விட்டால் நோய் முழுமையாக குணமாகக்கூடிய நிலை வருகிறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அக்குபஞ்சர் மருத்துவம், இந்த 10 கோட்பாடுகள் இருக்கிறதே, அற்புதமான கோட்பாடுகள். இந்த கோட்பாடுகளை புரிந்து கொண்டால் அவரவரே என்ன செய்து கொள்ளலாம், செல்ஃபா தற்காலிகமாக அப்போதைக்கு ஏதாவது ஒரு நோய் துன்பத்திலிருந்து விலகுவதற்கான வேலையை செய்து கொள்ளலாம். அதன் பிறகு மருத்துவரை நாடலாம். ஆக இந்த அக்குபஞ்சர் கூறும் 10 தத்துவங்கள், கோட்பாடுகள் என்பது நமது எல்லா பரிசோதனைகளையும் விட, ஸ்கேன் ரிப்போர்ட்டை விட இது அற்புதமான ரிப்போர்ட்டை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ரிப்போர்ட்டை கொடுப்பது யார் என்று சொன்னால் அறிவாகிய தெய்வம் இந்த உடலின் அறிவாக இருந்து நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த உடலின் மொழியை புரிந்து கொள்வோம், உடலின் அறிவை புரிந்து கொள்வோம். இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது, இந்த உறுப்புகளுக்கு அறிவு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அந்த அறிவு முழுமையான அறிவு, நமது அறிவு குறையுள்ள அறிவு. ஆக இந்த விஞ்ஞான மருத்துவம் என்பதுதான் குறையுள்ள அறிவின் அடிப்படையில் செய்யக்கூடிய மருத்துவமாக இருக்கிறது. அது தற்காலிக சுகத்தை மட்டும்தான் தரும், அவசரத்துக்கு அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் முழுமையான தீர்வுக்கு அந்த உடலின் அறிவின் அடிப்படையில் நாம் இந்த 10 கோட்பாடுகளையும் புரிந்து கொண்டு நாம் வாழ்க்கையில் பின்பற்றினோம் என்று சொன்னால் ஆரோக்கியமாக வாழலாம். அனைவரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், இந்த சமுதாயம் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள், அப்படி எல்லோரும் அந்த ஆரோக்கியமாக வாழ்ந்தால் இந்த உலகம் நன்றாக அமைதியாக இருக்கும் என்று நினைக்கக்கூடிய பெருந்தன்மை இருக்கக்கூடிய அன்பர்கள், இந்த செய்தியை இந்த சமுதாயத்துக்கு பகிருங்கள். நாம் மட்டும் நன்றாக இருந்து கொள்ளலாம் என்று நினைப்பவர்கள் இதை நீங்கள் மட்டும் கேட்டு நீங்கள் பயனடைந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.